ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி அதாவது விமான பயணத்தின் பொழுது எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை வந்து நான் வந்து பகிர்கிறேன். அதாவது இது ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக தான், மற்ற நண்பர்களுக்கு இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான். அதாவது ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்லிக்கிறேன், இப்போ நீங்கள் எந்த விமானத்தில் வந்து பயணம் செய்ய நீங்கள் விருப்பப்பட்டாலும் சரி, அதாவது இப்போ போர்டிங் வந்து போடும் பொழுதே, அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அந்த போர்டிங் பாஸ் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து நீங்கள் அந்த ஏர்லைன்ஸில் வந்து கேட்கணும். அதாவது இந்த லக்கேஜை வந்து நான் எந்த ஏர்போர்ட்டில் வந்து எடுக்கணும் அப்படின்ட்டு. இப்போ சப்போஸ் கனெக்டிங் ஃப்ளைட் வந்து போட்டிருப்பாங்க. இப்போ நீங்கள் டேரெக்டாக வந்து திருச்சி வந்து செல்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இப்போ சவுதியிலேருந்து டேரெக்டாக திருச்சி வந்து உங்களுக்கு நீங்கள் போக மாட்டீங்க. ஏதாவது வேறு ஒரு நாடு போய், இப்போ துபாய் போயோ, ஸோ அந்த மாதிரி துபாயிலேருந்து திருச்சி அந்த மாதிரி தான் செல்வீங்க கனெக்டிங் ஃப்ளைட்டில். ஸோ அப்படி செல்லும் பொழுது நான் வந்து இந்த லக்கேஜை வந்து எங்கே எடுக்கணும் அப்படின்றத நீங்கள் வந்து கேட்டுக்கங்க. ஸோ கேட்குறது வந்து பெஸ்ட்டு. எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ சிலருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஹைதராபாத் போய் ஹைதராபாத்தில் இருந்து திருச்சி அந்த மாதிரி போவாங்க. அதாவது இப்போ மும்பை போய் மும்பையிலேருந்து சென்னை அந்த மாதிரி போவாங்க. ஸோ எந்த ஏர்போர்ட்டில் என்னுடைய லக்கேஜை வந்து நான் எடுத்துக்கிறணும் அப்படின்றத கேளுங்க. சிலர் வந்து சென்னை போயிட்டு அங்கேருந்து டொமஸ்டிக் மூலமாக மதுரை போவாங்க. அதாவது எந்த ஏர்போர்ட்டில் நான் வந்து என்னுடைய லக்கேஜ் எடுக்கணும் அப்படின்றத நீங்கள் ஏர்லைன்ஸில் கேட்டுக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். அடுத்ததாக உங்களுடைய லக்கேஜ் வந்து டிலே ஆனாலோ இல்லை வராமே இருந்தால் கூட நீங்கள் எந்த ஏர்லைன்ஸில் பயணம் செய்தீங்களோ, ஸோ ஃபைனல் டெஸ்டினேஷன் ஏர்போர்ட்டில் அந்த ஏர்லைன்ஸை விசிட் பண்ணி ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மில் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். அடுத்து ஃபர்தராக வந்து அவங்க வந்து அதை வந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. உங்கள் லக்கேஜ் வந்து எங்கே இருக்குது, சப்போஸ் இல்லைன்னா உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கே வந்து அந்த லக்கேஜை வந்து அனுப்பி விடுவாங்க. இல்லைன்னா வரவே இல்லைன்ற பட்சத்தில் உங்களுக்கு இழப்பீடு கிடைக்கும் கிடைக்கவும் வாய்ப்பு வந்து இருக்குது. மேற்கொண்டு தகவல்களுக்கு அந்த ஏர்லைன்ஸோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த ஃபார்மில் இருக்கும். ஸோ அவங்கள நீங்கள் அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்துடலாம். அதாவது சவுதி அரேபியாவில் உள்ள குடிமை தற்காப்பு பொது இயக்குநரகம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வர்ற திங்கட்கிழமை வரை சவுதி அரேபியா நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை வந்து பொழியக்கூடும் என்பதால், அதாவது குடியிருப்பாளர்கள் வெளிநாட்டவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு சவுதி அரேபியாவுடைய வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. மழை காலங்களில் பாதுகாப்பை வலியுறுத்தி நீர் சதுப்பு நிலங்கள், பள்ளத்தாக்குகள் மற்றும் பெரு வெள்ளங்கள் கூடும் பகுதியிலிருந்து விலகி இருக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தை வந்து சிவில் பாதுகாப்பு வந்து வலியுறுத்தியிருக்கிறாங்க. சவுதி அரேபியாவில் பல்வேறு பகுதியில் லேசான முதல் மிதமான மழை வந்து பொழியக்கூடும் அப்படின்னு சொல்லி அதாவது வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. சவுதியிலேருந்து இந்தியா பயணம் செய்வதில் ஏதாவது பிரச்சனைகள் வந்து ஏற்படுமா அப்படின்ற மாதிரி சில நண்பர்கள் கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. நீங்கள் பயணம் செய்பவர்கள் தாராளமாக வந்து பயணம் செய்யலாம் அப்படின்ற ஒரு இதையும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக அதாவது இப்போ சவுதி அரேபியா வந்து ஒரு முக்கியமான தகவல் வந்து சவுதி குடிமக்களுக்கு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது இதை ஒரு பரிந்துரையே செய்திருக்கிறாங்க. அதாவது இப்போ ஒருத்தவங்க திருமணம் வந்து செய்ய போகிறாங்க அப்படின்னா அவங்க போதைப் பொருட்களே பயன்படுத்தலை அப்படின்றதுக்கான அந்த சான்றிதழை வந்து திருமணம் செய்வதற்கு முன்பு வழங்கணும். அப் அப்படி இருந்தால் தான் ஸோ அவங்க வந்து திருமணமே செய்ய முடியும் அப்படின்ற ஒரு இதை வந்து சுகாதாரத்துறை தரப்புலேருந்து ஒரு பரிந்துரை வந்து செய்திருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அமல்படுத்தப்பட்டால் அது எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரிவிங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவுடைய அமைச்சகம் உம்ரா விசா வந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே வந்து வழங்கப்படுகிறது. மேலும் அதாவது அதற்கும் குறைவான நேரங்களில் கூட வந்து வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. மேலும் சவுதி அரேபியா அதிகமான விமானங்களை சவுதி அரேபியாவிலேருந்து வெளிநாடு மற்றும் வெளிநாடுகளிலிருந்து சவுதி அரேபியாவிற்கு இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. அதாவது விமானங்களில் அந்த கட்டணங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து குறைப்பதற்கும் நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதன் மூலமாக அதிகமான வெளிநாட்டினர் வந்து சவுதி அரேபியாவிற்கு சுற்றுலா மேற்கொள்ள வாய்ப்பாக அமையும். இதனால் சவுதி அரேபியாவுடைய சுற்றுலாத்துறை வந்து மேம்படும் அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அதிகமான விமானங்களை வந்து சவுதி அரேபியாவிலேருந்து வெளிநாடு, வெளிநாடுகளிலிருந்து சவுதி அரேபியாவிற்கு இயக்குவதற்கு அவங்க முயற்சிகள் வந்து மேற்கொண்டு வர்றாங்க அப்படின்ற ஒரு தகவலை தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.